அப்பாவித்தனத்தை விட்டுவிடு, புத்திசாலியாக மாற சாணக்கியர் சொன்னதாக கருதப்படும் 10 விதிமுறைகள் பின்வருமாறு. 1. ரகசியத்தை வெளியிடாதே. ரகசியத்தை உன்னோடு பிறந்த சகோதரனுக்கே சொல்லக்கூடாது. சொன்னால் அது அவன் கையிலிருந்த வாளாக மாறும். உன் இரகசியம் உன்னுடைய அதிகாரத்தின் அடிப்படை. அதை பகிர்ந்தால் அது உன்னை காயப்படுத்த பயன்படும். 2. கொடுக்கும் போதே திறமையாக கொடு. கேட்பதற்கு முன்பே கொடு. அப்போதே கொடு. சிறியதாக கொடு. மரியாதையாக கொடு. இல்லையென்றால் நீ கொடுக்கும் பெரிய உதவி கூட பயனற்றதாகிவிடும். கொடுப்பதில் திறமை, பெருந்தன்மை மற்றும் சரியான நேரத்தை வலியுறுத்துகிறது. 3 வகையான நபர்களை நம்பக்கூடாது. ஒரு பொய்யன், மோசடி செய்பவன் அண்ட் கள்ளக்காதல் கொண்டவளை ஒருபோதும் நம்ப வேண்டாம். ஒருவரின் குணநலனை முதலில் சோதித்து பார்த்து அதன் பிறகே நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை இது காட்டுகிறது. 4 விஷயங்களை ஒருபோதும் மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. முன்பு பயன்படுத்திய மருந்தை, முன்னர் வைத்த காதலியை, முன்பு வெட்டப்பட்ட வாளை, முன்பு பயன்படுத்திய மந்திரத்தை ஒருபோதும் மீண்டும் பயன்படுத்த வேண்டாம். புதிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப புதிய தீர்வுகள் மற்றும் மூலோபாயங்கள் தேவை என்பதை இது வலியுறுத்துகிறது. 5. 5 வகையான மக்களை தெரிந்து கொள். உன் குடும்பத்தை நன்கு அறிந்து கொள். உன் நண்பர்களை நன்கு அறிந்து கொள். உன் சுற்றத்தை நன்கு அறிந்து கொள். உன் வீட்டை நன்கு அறிந்து கொள். உன்னையே நன்கு அறிந்து கொள். சுய அறிவும் சமூக அறிவும் வெற்றிக்கு முக்கியம் என்பதை இது வலியுறுத்துகிறது. 6 குணங்களை உடையவர்களை விட்டு விலகு. தூங்குபவன், பயந்தவன், கோபம் கொண்டவன், சோம்பேறி, தாமதக்காரன் மற்றும் நம்பிக்கையாளர். இந்த 6 பேரும் எப்போதும் துன்பத்தையே அனுபவிப்பார்கள். விழிப்புணர்வு, தைரியம், பொறுமை, சுறுசுறுப்பு, தீவிரம் மற்றும் விவேகம் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை இது சுட்டிக்காட்டுகிறது. 7 குணங்களை உடையவர்களுடன் நட்பு கொள். அறிவுள்ளவன், தைரியமானவன், அழகானவன், நல்ல குடும்பத்தவன், கற்றவன், கவிதை பாடக்கூடியவன் மற்றும் திறமையானவன். இவர்களுடன் நட்பு கொள்ளவும். உன்னை மேம்படுத்தும் நல்ல தோழர்களின் முக்கியத்துவம். 8 விஷயங்களை ஒருபோதும் தள்ளி போடாதே. பசி, தாகம், தூக்கம், உணவு, மருந்து, ஆடை, கல்வி மற்றும் திறமை. இவற்றை ஒருபோதும் தாமதப்படுத்தக்கூடாது. அடிப்படை தேவைகள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியை உடனடியாக கவனிக்க வேண்டியதன் அவசியம். 9 வகையான நபர்களை நம்பிவிடாதே. அரசன், குழந்தை, முதியவன், குடிகாரன், சோம்பேறி, கோபம் கொண்டவன், பசியுள்ளவன், பேராசை கொண்டவன் மற்றும் பயந்தவன். இவர்களின் வாக்குறுதிகளை நம்ப வேண்டாம். மனித இயல்புகள் மற்றும் உணர்ச்சிகள் ஒருவரின் நம்பகத்தன்மையை எவ்வாறு பாதிக்கும் என்பதை இது விளக்குகிறது. 10 காரியங்களை மறைத்து வை. உன் திட்டங்கள், உன் அறிவு, உன் சக்தி, உன் பணம், உன் மந்திரம், உன் வீட்டு விஷயங்கள், உன் மருந்து, உன் தோற்றம், உன் காதல் மற்றும் உன் தியானம். இவற்றை மற்றவர்களிடமிருந்து மறைத்து வை. ரகசியத்தன்மை மற்றும் விவேகத்தின் மீதான வலியுறுத்தல்.
முக்கிய கருத்து: இந்த விதிகள் அப்பாவித்தனத்தை விட்டுவிட்டு விவேகம், சூழ்ச்சி, சுய பாதுகாப்பு மற்றும் மூலோபாய சிந்தனை ஆகியவற்றின் மூலம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குகின்றன. இவை புத்திசாலியாக மாற சூழ்நிலைகள் மற்றும் மக்களை நன்கு அறிந்து உன்னை பற்றியும் உன் ரகசியங்களைப் பற்றியும் விழிப்புடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகின்றன.